வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. அருணகிரிநாத சுவாமிகள் திருவடிகள் போற்றி போற்றி. முருகப்பெருமானே முதலடி எடுத்து கொடுத்து அருணகிரிநாதர் பாடிய முதல் திருப்புகழ். முத்தை தருபத்தி திருநகையத்தி கிரிசத்தி சரவண முத்தி கொருவித்து குருபர என போதும். முத்தை தருபத்தி திருநகையத்தி கிரிசத்தி சரவண முத்தி கொருவித்து குருபர என போதும். முக்கட்பரமர்க்குச் சுருதியின் முற்பட்டது கற்பித்திருவர் முப்பத்து மூவர்க்கத்தமரரும் அடிபேன. பத்து தலை தத்த தனைதொடு ஒற்றை கிரிமத்தை பொறுதொரு பட்ட பகல் வட்ட திகிரியில் இரவாக. பத்தற்கிரைதத்தை கடவிய பச்சை புயல் மெச்ச தகுபொருள் பச்சத்தொடு ரட்சித் தருள்வதும் ஒரு நாளே. பத்தற்கிரைதத்தை கடவிய பச்சை புயல் மெச்ச தகுபொருள் பச்சத்தொடு ரட்சித் தருள்வதும் ஒரு நாளே. தித்தித்தைய ஒத்த பரிபுர நிறுத்த பதம் வைத்து பைரவி திக்கொட்க நடிக்க கழுதொடு கழுதாட. திக்கு பரியாட்ட பைரவர் தொக்கு தொகு தொக்கு தொகு தொகு சித்திர பௌரிக்கு திரிகடம் என ஓத. கொத்து பறை கொட்ட களமிசை குக்கு குகு குக்கு குகு குகு குத்தி புதை புக்கு பிடியன முதுகூகை. கொட்புற்றல நட்பற்ற உணரை வெட்டி பலையிட்டு குலகிரி குத்து பரவத்த பரவல பெருமாளே. கொட்புற்றல நட்பற்ற உணரை வெட்டி பலையிட்டு குலகிரி குத்து பட ஒத்த பொறவல பெருமாளே. குத் குலகிரி குத்து பட ஒத்த பொறவல பெருமாளே.